ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி முருங்கைப்பூ பொரியல் வந்துட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு பேன் வச்சுட்டு 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றி, ஆயில் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்து ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறமா வந்துட்டு பச்சை மிளகாய் 3 வந்துட்டு பொடிசாக நறுக்கியது, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். எப்பயுமே வெங்காயம் ஸ்பீடாக வதங்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா வெங்காயம் வந்துட்டு சீக்கிரமாக வதங்கி அந்த வந்து டிரான்ஸ்பரண்ட் ஸ்டேஜ் வந்துடும். ஸோ இது எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்க ஸ்டேஜ்லேயே நம்ம வந்துட்டு மிளகாய்த்தூள், அதாவது காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் மிளகாய்த்தூள் வந்துட்டு இந்த பொரியலுக்கு ஆட் பண்ணும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ இன்றைக்கி நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே வந்துட்டு ஒரு சிட்டிகை நான் வந்துட்டு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மஞ்சத்தூள் வந்து மருத்துவ குணம் இருக்குது. அதே போல் இந்த மிளகாய்த்தூள் அந்த மாதிரி அந்த சுருங்கிறக்க அந்த ஒரு காரம் இருக்கு இல்லையா, அதுக்காக தான் அந்த பச்சை மிளகாய். ஸோ இது ஓரளவு நல்லா வதங்கிட்டு வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம முருங்கைப்பூ வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நான் முருங்கைப்பூவை நல்லா வந்து தண்ணியில் கழுவி அதையும் வந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. ஸோ ஓரளவுக்கு அந்த முருங்கைப்பூவில் இருக்கக்கூடிய அந்த காம்புகள்லாம் இருக்குல்ல, பெருசு பெருசாக இருக்கிறது மட்டும் எடுத்துக்கலாம். ரொம்ப வந்துட்டு மைன்யூட்டாக இருக்கிறதெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதில் மண் இல்லாமல் இருந்தால் போதும். ஸோ அந்த டஸ்ட் இல்லாமல் இருக்க ஸ்டேஜில் நம்ம போட்டு இப்படி வதங்கும் போது சீக்கிரமாகவே வத்தி வந்துடும். ஸோ இந்த முருங்கைப்பூவோட நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா, முருங்கைப்பூவை வந்து நம்ம சாப்பிட்றதுனால நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாகவே இந்த நரம்பு தளர்ச்சி நம்மளை விட்டு போயிடும். அதே போல் இந்த நீரிழிவு சம்மந்தப்பட்ட நோய்கள், அதாவது சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு நிறைய உடல் உபாதைகள் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே வாரத்தில் 2 முறை இந்த முருங்கைப்பூ வந்துட்டு எடுத்துக்கிறனால அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓடி போகும். மூணாவதாக பார்த்துக்கிட்டோம்னா, இந்த பெண்களுக்கு வந்து மாதம் மாதம் இந்த வரக்கூடிய இந்த மாதவிடாய் பிரச்சனைனால பெண்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக, வயிற்று வலி அடிக்கடி வரும், அடி வயிறு ரொம்ப வலிக்கும், தலைவலி, தலை பாரமாக இருக்கிறது, இல்லை சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வருது, இந்த மாதிரி ஒவ்வாமை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ முருங்கைப்பூவை வந்து 2 டைம் எடுத்துக்கிறனால இந்த அனிமிக் ப்ராப்ளமும் போய் உடலில் வந்து நிறைய இரும்பு சத்து கிடைக்கிறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.